வணக்கம் நண்பர்களே, சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கல்யாண வீடுனாலும் சரி, ஏதாவது விசேஷம்னாலும் சரி, பெண்கள் கையில செக்கு செவேல்னு ஜொலிக்கிற ஒரு விஷயம் என்ன? சந்தேகமே இல்ல, அது மருதாணி தான். இந்த மருதாணிங்கிறது வெறும் அழகுக்காக மட்டும் நம்ம வச்சுக்கிற ஒரு விஷயமா? இல்லவே இல்லைங்க. அதுக்கு பின்னாடி ஒரு தெய்வீகமான ஆழமான ஒரு கதை இருக்கு. அதுவும் ராமாயணத்தோட தொடர்புடைய அன்னை சீதா தேவியே கொடுத்த ஒரு வரம் அதுல ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்மள பல பேருக்கு மருதாணி ஏன் விசேஷங்கள்ல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு தெரியாது. அதோட சிவப்பு நிறம் எதை குறிக்குது, அது எப்படி ஒரு பெண்ணோட வாழ்க்கையில சந்தோஷத்தையும் பாசத்தையும் கொண்டு வருது, இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்ற ஒரு அற்புதமான கதையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அசோகவனத்துல சீதைக்கும் மருதாணி செடிக்கும் நடந்த அந்த உரையாடலை பத்தியும் சீதை கொடுத்த அந்த அற்புத வரத்தை பத்தியும் தெரிஞ்சுக்க நீங்க தயாரா இருந்தா வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். மருதாணிக்கு அசோக மரம் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்கு. அசோகம் அப்படின்னா சோகம் இல்லாத அப்படின்னு பொருள். ராமாயணத்துல ராவணன் சீதாதேவிய கடத்திக்கிட்டு போய் இலங்கையில சிறை வைத்த இடம்தான் அசோகவனம். அந்த இடத்துல மருதாணி மரங்கள் தான் அதிகமா நிறைஞ்சு இருந்ததால அதுக்கு அசோகவனம்னு பெயர் வந்தது. தன் கணவர் ஸ்ரீராமரை பிரிஞ்சு சொல்ல முடியாத துயரத்துல சீதாதேவி ஒவ்வொரு நாளையும் அங்க கழிச்சாங்க. அவங்க அழும்போது, அவங்க கஷ்டங்களை கேட்கும்போது அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல அங்க யாருமே இல்ல. ஆனா அந்த வனத்துல இருந்த மருதாணி மரங்கள் மட்டும் தன்னோட கிளைகளை அசைச்சு குளிர்ந்த காற்றை வீசி சீதாதேவிக்கு ஒரு தாயை போல ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருந்தது. சீதையின் கண்ணீரை துடைக்க அந்த மரங்கள் தன்னோட பூக்கள் அவங்க மேல தூவிச்சு, அவங்க தனிமைய போக்க தன்னோட நிழலை தந்து அரவணைச்சது. இப்படி ஒரு மௌனமான தோழியா சீதையோட எல்லா சோகங்களுக்கும் சாட்சியா அந்த மருதாணி செடிகள் அங்க இருந்தது. நாட்கள் கடந்தது. ஒரு நாள் ஸ்ரீராமர் ராவணனை போர் செய்து அவரை கொன்னுட்டு சீதா தேவிய பத்திரமா மீட்டு கொண்டு போனாரு. அசோக வனமே அன்னைக்கு மகிழ்ச்சியில தெளிச்சு இருந்தது. அப்போ அன்னை சீதாதேவி ஸ்ரீராமரிடம் சொல்றாங்க, பிரபு, இங்க நான் தனிமையில வாடிய ஒவ்வொரு நாளிலும் என்னோட கஷ்டங்களை எல்லாம் காது கொடுத்து கேட்ட இந்த மருதாணி செடிக்கு நாம ஏதாவது நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சீதாதேவி அந்த மருதாணி செடிக்கிட்ட போய், என்னோட அன்பான தோழியே, என்னோட துயரத்துல பங்கு கொண்ட உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த மருதாணி செடி பணிவோடு சொல்லுது, தாயே, எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். இத்தனை நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு உன் முகத்துல நாங்க பாக்குற வந்த மகிழ்ச்சி, இந்த மகிழ்ச்சி ஒன்ன போல உலகத்துல இருக்கிற எல்லா பெண்களோட முகத்திலையும் தெரியணும். அவங்க மகிழ்ச்சியா இருந்தாலே எங்களுக்கும் அது மகிழ்ச்சி தான், அதுவே எங்களுக்கு போதும் அப்படின்னு சொன்னது. அந்த மருதாணி செடியோட தன்னலம் இல்லாத அந்த பதிலை கேட்டு சீதாம்மா மெய் சிலிர்த்து போறாங்க. ஆஹா, என்ன ஒரு உன்னதமான குணம்! உன்னுடைய இந்த குணத்திற்காக தான் நான் உனக்கு ஒரு வரம் தரப்போறேன் அப்படின்னு சொல்லி, இன்னைக்கு முதல்ல இருந்து உன்னை யார் பக்தியோட பூஜிக்கிறாங்களோ, இல்ல யார் உன்னை தன்னோட கைகள்ல வச்சு அலங்கரிக்கிறாங்களோ அவங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். அவங்க வாழ்க்கையும் உன்னை போலவே மகிழ்ச்சியாவும் மங்களகரமாவும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு வரத்தையும் சீதா அம்மா தராங்க. சீதாதேவி, அதாவது ஸ்ரீ மகாலட்சுமியின் அம்சமே கொடுத்த வரம் அப்படின்னா அது சும்மா இருக்குமா? அதனால்தான் இன்னைக்கும் குறிப்பா வட இந்திய திருமணங்கள்ல திருமணத்திற்கு முந்தைய நாள்ல mehndi விழா அப்படின்னு அது ஒரு பெரிய விழாவாவே கொண்டாடுறாங்க. இதோட காரணம் மகாலட்சுமியோட அருளாசி மணமகளுக்கும் அந்த திருமணத்துல கலந்து கொள்ளும் மற்ற உறவினர் பெண்களுக்கும் முழுமையா கிடைக்கணும் அப்படிங்கறதுக்கு தான். அதோட மருதாணிக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. இது வெறும் நம்பிக்கை மட்டுமில்ல, நம்ம முன்னோர்கள் காலம் காலமா கடைபிடிக்கிற ஒரு அழகான விஷயம். ஒருவர் கையில் மருதாணி வைக்கும்போது அது எவ்வளவு தூரம் செவக்குதோ அதை வச்சு அவங்க மேல அன்பு வச்சவங்களோட பாசத்தை அளவிடலான்னு ஒரு ஐதீகம் இருக்கு. குறிப்பா மருதாணி வைக்கப்பட்ட கை நல்லா செவந்து இருந்தா யார் மருதாணிய போட்டு விட்டாங்களோ அந்த நபருக்கு இவங்க மேல மிகுந்த பாசம் இருக்கு அப்படிங்கறத உணர்த்துற ஒரு குறியீடா பார்க்கப்பட்டது. அதனால்தான் இன்னைக்கும் சில கிராமப்புறங்கள்ல உள்ள பெண்கள் விளையாட்டா தன்னோட கணவர்கிட்ட தன்னோட கையில மருதாணி வச்சு விடும்படி சொல்லுவாங்க. மருதாணி வச்ச பிறகு அந்த பெண்ணின் கை நன்றாக சிவந்திருந்தா தன்னுடைய கணவர் தன் மேல அளவில்லாத பாசம் கொண்டு இருக்கிறாரு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்களாம். இது கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற அன்பை வெளிப்படுத்துற ஒரு அழகான தருணம் இல்லையா? நண்பர்களே, இனி நீங்க மருதாணி வைக்கும் போது அது வெறும் அழகுக்கான சாயம் மட்டும்தான் அப்படின்னு நினைக்காதீங்க. அது அன்னை சீதையின் வரம் பெற்ற ஒரு தெய்வீக மூலிகை. உங்கள் வாழ்க்கையில் மங்களத்தை கொண்டு வரும் ஒரு மகாசக்தி. அது உங்கள் மீது காட்டப்படும் அன்பின் வெளிப்பாடு.
அந்த மருதாணியின் சிவப்பு நிறம் உங்கள் வாழ்க்கையில் என்றென்றும் அன்பும் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிறைந்திருக்க வேண்டும் என்ற வாழ்த்துக்களை சொல்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். மருதாணி பத்தின உங்க ஊர்ல இருக்கிற நம்பிக்கைகளையோ அல்லது உங்களுடைய அனுபவங்களையோ இல்ல உங்களுக்கு மருதாணி வச்சுக்கிறது எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கறதையோ மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல பல ஆன்மீக மற்றும் கலாச்சார ரகசியங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரை நன்றி, வணக்கம்.